ஒருத்தன் எனக்கு எப்போவுமே கெட்ட நேரமாகவே இருக்குது, எல்லாமே பிரச்சனையாகவே இருக்குது, எனக்கு ஒரு நல்ல சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்திருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்டு அவனோட புலம்புல கேட்டு ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸில் போயிட்டு அவனை ஜேர்னலிஸ்ட்டாக சேர்த்து விட்றாங்க. சேர்ந்த அன்னைக்கு ஸ்டோரியத்தில் வந்து கூப்பிட்டு, எப்போ இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே நாளை கொண்டாடுறாங்க, ஸோ அதனால் வந்து கப்பல் படையில் வந்து அந்த இண்டிபெண்டன்ஸ் டே எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் ஸ்டோரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அசைன்மெண்ட் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் அந்த கப்பல் படை வீரர்களை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட அந்த கடலுக்குள்ளேயே அந்த படகுல போகிறாரு. அங்கே போன நேரம் பார்த்து அந்த கப்பலில் வந்து ஒரு ஓட்டை விழுந்து அந்த கப்பலே வந்து கவுந்துருச்சு. அதில் இருக்கக்கூடிய கேப்டன் வந்து அவங்க எல்லாத்தையும் சேஃப்கார்ட் பண்ணி காப்பாற்றி ஒரு வழியாக மீட்டு கொண்டு வந்துட்டார். இதை பார்த்த உடனே இவன் வந்து திருப்பி எந்த கவர் ஸ்டோரியுமே எழுதாமல் நேராக ஆஃபீஸ்க்கு வந்துட்டு ஒரே அழுது புலம்பிட்டு இருக்காப்புல, அழுதுட்டு இருக்காப்புல. உடனே எடிட்டோரியத்தில் வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க, என்னாச்சு ப்ரோ, உங்களை கவர் ஸ்டோரி எழுதுறதுக்காக அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சொல்கிறார், சார் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எனக்கு எப்போவுமே கெட்ட நேரம் சார், எனக்கு எப்போவுமே எங்கே போனாலும் எல்லாமே பிரச்சனையாகவே இருக்கும் சார் அப்படிங்காப்புல. சரிப்பா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்கான், நீங்கள் இந்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு கவர் ஸ்டோரி எழுத சொன்னீங்க, நானும் அங்கே போனேன், எத்தனையோ பேர் இதுக்கு முன்னாடி நீட்டாக கவர் ஸ்டோரி எழுதிட்டு வரும்போது நான் போகும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கப்பலில் ஓட்டை விழுந்து அது கவுந்து போச்சு, எனக்கு ஹெட்லைனே கிடைக்கல அப்படின்னோடனே சப்பிட்டு செமையாக டென்ஷன் ஆகிட்டு, டேய் இதுதான்டா ஹெட்லைனு, இதை நீ எழுதிட்டு வந்தேன்னா எனக்கு நம்ம பத்திரிக்கை தான் நம்பர் 1, என்ன இப்படி ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவனுக்கு அப்போ தான் அனலைஸ் பண்ணுறான். அதுதாங்க நான் சொல்கிறேன், எப்போவுமே என்னென்னா நம்மளை சுற்றி என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறத மட்டுமே நம்ம பார்த்துட்டே இருக்கக்கூடாது, அந்த பிரச்சனைக்குள்ளே என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பிரச்சனையை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா பிரச்சனை மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்பை தேடணும்னா அந்த வாய்ப்புலேருந்து நம்ம அடுத்த கோலை எட்டி பிடிக்க முடியும்.